வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண்களுக்கு ஜாக்பாட் அறிவிக்கப்பட்டுள்ளது. உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உ- உயர முக்கிய அறிவிப்பு என்று முதல்வர் அதிரடி அறிவிப்பாக அறிவித்திருக்கார். அது என்ன அறிவிப்பு என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த மாதம் முதல் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு பதினெட்டு முதல் ஐம்பது வரை ஐம்பது வயது வரையிலான பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஹேமந்த் சோரன் அரசு வழங்கி வந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஹேமந்த் சோரன் மீண்டும் வெற்றி பெற்றது. இதனையடுத்து மீண்டும் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்புக்கு பின்னர் ஹேமந்த் சோரன் செய்தியாளர் பேசுகையில், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் டிசம்பர் மாதம் முதல் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. பின்னர் இது தொடர்பான முடிவு அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டதாக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டது. நாற்பத்தொன்பது வயதான ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டின் முதலமைச்சராக பதவியேற்பது இது நான்காவது முறையாகும். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாரஹேட் தொகுதியில் போட்டியிட்ட ஹேமந்த் சோரன் முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதனால் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கும் அனைத்து பெண்களும் குடும்பத் தலைவர்களும் மிகவும் மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு டிசம்பர் மாதம் முதல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து மாதம் மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இலவசமாக அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.